ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு ரெசிபி பச்சை பருப்பில் சுயம் செய்ய போகிறோம். செய்முறை பார்க்கலாம் வாங்க. பச்சை பயிறு 300 கிராம் எடுத்துருக்கோங்க. அது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே ரொம்பவே நன்றிங்க. இப்போ பாசி பருப்பை வறுத்துட்டு நல்லா ஊற வச்சிடணுங்க. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சோன்னா நல்லா ஊறிடும். ஊறின பாசிப்பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைக்கும் போதே அதில் 3 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காய் போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்குங்க. கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அது இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணி ஊற்றி அரைச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் கெட்டியான பதத்தில் தான் இருக்கணும். லைட்டான உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேன். அதில் அந்த மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது நல்லா கெட்டியாக ஆகணுங்க. அந்த அளவுக்கு கலந்துட்டு வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு நெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் மாவு வந்து வானலில் ஒட்டாமல் நம்மளுக்கு சுருண்டு வரும். ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காவும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். மாவு வந்து நல்லா கெட்டித்தன்மை வரணுங்க. நம்ம உருண்டை பிடிச்சி எடுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு கெட்டித்தன்மை வரணும். அந்தளவுக்கு நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், திக்னஸ் ஆகிட்டே இருக்குது. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சோம் அப்படின்னா அடி பிடிக்கும். இப்போ பச்சை பயிறு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ மாவு வந்து நம்ம கலந்து ரெடி பண்ணிக்கலாங்க. மைதா வந்து 100 கிராம் அளவுக்கு மட்டும் எடுத்திருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேங்க. அரிசி மாவு கோட்டிங் அதிகமாக இருந்தது அப்படின்னா மொறுமொறுப்பு தன்மையோடு இருக்கும் சுயம். அதனால் அரிசி மாவு அதிகமாக சேர்த்துக்கிட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த பாசி பருப்பை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பருப்பு வந்து பச்சை கலரில் இருக்கிறதுனால நம்ம உருண்டைகள் பார்க்கும்போது இப்படி தாங்க கருப்பு தன்மையாக இருக்கும். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கோம். இப்போ பாசி பருப்போட கலர் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும் உருண்டைகள். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ ஆயில் வந்து காஞ்சிடுச்சு. இப்போ மாவில் போட்டு டிப் பண்ணி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா மேல் கோட்டிங் வந்து நல்லா மொத்தமாக இருக்குங்க. நான் மெலிசாக இருந்தால் போதும் அப்படின்றதுனால மாவை வந்து கொஞ்சம் தண்ணியாக கரைச்சி தான் டிப் பண்ணி போடுறேன். இதுவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சு. அரிசி மாவு அதிகம் சேர்த்ததுனால மேலே வந்து ரொம்ப மொறுமொறுப்பாக இருந்தது. இப்போ ஒரு 4 பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கிறேன்.
நம்ம திருப்பி போடும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக போடணுங்க, எண்ணெய் வந்து மேலே தெறிக்கும். இப்போ சுசியம் ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு 10 நிமிஷம் தான் எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பேட்ச்சு சுசியமும் ரெடி ஆகிடுச்சிங்க. பார்க்குறதுக்கே பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்குது. இது எப்போயுமே போட்டோம் அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க. நம்ம அதுக்கப்புறம் தான் உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய ஸ்டைலில் முழு பாசிப்பருப்பு சுசியம் ரெடிங்க. ரொம்பவே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நம்ம இதில் நெய் சேர்த்துருக்கோம், தேங்காய் திருவல் சேர்த்துருக்கோம். அதனுடைய வாசனையோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வெல்லம் சேர்த்து இடித்து வெறும் அப்படியே சாப்பிடுவாங்க. இதை வந்து சுசியமாக நான் செஞ்சுருக்கேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.